டி.எஸ்.எஸ். மணி சார், நிகழ்ச்சி நான் உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். டிடிவி தினகரன் NDA கூட்டணியில் இணைந்திருக்கிறார், அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அன்போடு வரவேற்கிறோம்னு EPS சொல்கிறார். அதிமுக தலைமையிலான NDA கூட்டணி வலுவடைஞ்சிருக்கிறதா? திமுக எப்படி எதிர்கொள்ளும் இதை?
அதாவது வலுவடைந்திருக்கிறதா இல்லையா என்பது வந்து வலுவே அடைந்தாலும் ஒரு விழுக்காடானாலும் அது வலு தானே. அந்த கணக்கில் எடுத்தால் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு டஃப் ஃபைட்டில் வலுவடைந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பெரிய சொல்லும் அளவுக்கு என்ன அது மாபெரும் வலுவா எல்லாம் தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் தெரியும், வலுவிழந்து விட்டது, வலுவிழந்து விட்டது, பிரிந்து கிடக்கிறது, பிரிந்து கிடக்கிறது சொன்ன வாயெல்லாம் மூடப்பட்டது. அதுதான் பாயிண்ட். அப்போ எதிர்த்தரப்பினுடைய பரப்புரைக்கு எதிராக வலுப்பெற்றுள்ளது இவருடைய பரப்புரை என்பதாக பார்க்கணும். என்னன்னா, அன்போடு வரவேற்ற EPS, நன்றி சொன்ன டிடிவி, உடனே மாலை ஏட்டில் எங்களிடம் கலந்து ஆலோசிக்காமலேயே டிடிவி சரண்டராகிவிட்டார். நாங்கள் EPS எதிர்ப்பு என்பதற்கு தான் அவரிடம் இருந்தோம். தென் மாவட்ட நிர்வாகிகள் கருத்து அப்படின்னு சொல்லி மாலை ஏட்டில் வந்தது. உண்மை என்னென்னா, தென் மாவட்டத்தில் அமமுகவுக்கு வந்து கடம்பூர் மாணிக்கராஜ் தான். அவர் அப்படிலாம் மாறவே மாட்டார். அதனால் எதை வச்சு போட்டாங்கன்னு தெரில. அதனால் செய்திகள் வந்து இன்றைக்கி என்ன வேணால் போடலாம் என்பது போல் ஒன்று ஆகிப்போச்சு. இதில் குறிப்பாக ஒரு ஏடு, பாஜக ஏடு என்று நாடறிந்த ஏடு, இன்று காலை ஏட்டில் அவங்க போடுறாங்க. அதாவது கட்டங்கட்டி அதை வந்து வண்ணம் போட்டு தேஜா கூட்டணிக்குள் தினகரன், அச்சத்தில் அதிமுக மாஜிக்கள். வித்தியாசமாக இருக்குது. என்னன்னா, தினகரன் சேர்ந்தால் அவரை வெளியே தள்ளுவதற்கு ஏற்கனவே ஏற்பாடு செய்த மூத்த அமைச்சர்கள் அச்சப்படுகிறார்கள், உள்ளே வந்து குழப்பம் பண்ணுவார். பழனிசாமி அவருக்காக போய் அவருக்கு நிற்கும் தொகுதிகளில் அமமுக வேலை செய்ய மாட்டார், ஆனால் மேலும் குழப்பம் வரும். இப்படி வந்துவிடக்கூடாது, இப்படி ஒரு ஒற்றுமை என்பது போல பாஜக ஆதரவு ஏடு என்று நாட்டில் அறியப்பட்ட ஒரே நாளேடு போடுதுங்க இன்னைக்கு காலையில் 5ஆம் பக்கத்தில், போதுங்களா? ஸோ அவருடைய நோக்கம் என்ன? அப்போ இது வந்து பாஜக தலைமை தானே, பிரதமர் மோடி அவர் தானே 23ஆம் தேதி வராரு, அதற்காகத்தானே அவரை அனுப்பி பியூஷ் கோயல் என்ற பாஜக தலைவர் தானே அவர் வந்து இவ்வளவும் செய்கிறாரு. என்ன அவர் முன்னிலையில் நடந்ததெல்லாம் போடுறாங்க. அப்போ இது வேறு அது வேறா? இது வேறு பாஜகவான்னு பார்த்தா தமிழ்நாட்டு பாஜகவும் அது இல்லையே. நயினார் நாகேந்திரன் இசைவா தானே போகிறாரு, பழனிசாமி கூட. ஓ, அப்போ ஆர்எஸ்எஸ்ஸா?
அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற RSS ஒரு குறிப்பிட்ட சமூக பிரிவுக்காரர்கள் இந்த நாளேடு நடத்துவதற்கு மற்றது இருப்பவர்கள் எல்லாம் விரும்பலை போல இருக்குது. சில வகைராக்கள், அது தர்ம யுத்தம் நடத்த சொல்லி சொன்ன வகைராக்கள் ஓபிஎஸ்க்கு இணைத்து விடுங்கள் இரண்டு பேரும் இரட்டை தலைமை என்று சொல்லி ஏற்பாடு செய்தவர்கள், இப்படி தொடர்ந்து செய்த சிலர் வந்து தொடர்ந்து இபிஎஸ் அட்டாக் என்பதை தான் செய்துட்டு இருந்தாங்க. திமுக தாக்குதல் என்பதை ஒரு RSSகாரங்களோ பாஜக செஞ்சால் ஓஹோ அப்படின்னு நமக்கு புரியும் அரசியல். இப்படி செய்துட்டு இருந்தாங்க. அது அப்பொழுது இந்த ஏடும் இதே ஏடும் அதேமாரி இபிஎஸ் அட்டாக் என்பதை தான் செய்துட்டு இருந்தாங்க. இப்போ இபிஎஸ் தலைமையில் இப்படியெல்லாம் வந்துவிடக்கூடாது என்று ஏன் அவங்க நினைக்கிறாங்க? அப்போ அவர்களுடைய சிந்தனை வேறா? RSSில் உள்ள ஒரு பிரிவினரா, RSS ஒரு குறிப்பிட்ட சமூக பிரிவா, தமிழ்நாட்டில் ஆதிக்கம் செலுத்துபவர்களா? எல்லாம் வந்து நமக்கு தெரியாது, அவங்க தானே விளக்கணும்.
அப்போ இபிஎஸ் வலுவடைஞ்சிட்டாருன்னு எடுத்துக்க முடியுமா?
வலுவடைஞ்சிட்டார். இவங்க சொன்னதையும் மீறி இன்று காலை ஏடு வந்திருக்கு, மத்தியானம் வந்து மாறிப்போச்சு என்பதாகத்தான் அதை எடுத்துக்கொள்ளும்.
ஆனால் ஒரு NDA கூட்டணியில் தானே இருக்குன்னு சொல்றார். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் இபிஎஸ்ஐ சந்திக்கும் பொழுது அவர் சொல்றாரு, அதிமுக தலைமையிலான கூட்டணிக்குள்ள நாங்கள் வந்துட்டோம் அப்படின்றாரு. ஆனால் டிடிவி தினகரன் NDA கூட்டணியில் வரோம் அப்படின்றது கான்ஃப்ளிக்டா இருக்கு இல்லையா? அந்த இடத்துல அங்கே பொலிட்டிக்கல் நுவான்சஸ் பார்க்க வேண்டியது இருக்குல்ல.
டிடிவி தினகரனை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்க போகிறாங்களா? அவரும் அறிவிப்பாரா அல்லது வந்து பிரதமர் அறிவிக்க போகிறாரா? முதலமைச்சர் வேட்பாளராக யார் அறிவிக்க போகிறாங்க? பழனிசாமியை தானே. அப்போ அதிமுக தலைமையில் உள்ள கூட்டணி தானே. சரி வேண்டாங்க, 23ஆம் தேதி ஏற்பாட்டுக்கு தானே இவ்வளோ. 23ஆம் தேதி ஏற்பாடு எந்த ஊரில் நடக்கு? எந்த ஊரில்? மதுராந்தகத்தில் இல்லையா?
மதுராந்தகத்தில் பிரதமர் நூறு வராரு
முதல்ல பிரதமர் மோடி வருகிறார், இந்த கூட்டணி கூடுகிறது, ஒரே மேடையில் எல்லா தலைவர்களும். எந்த ஊரை சொன்னாங்க?
திருப்பரங்குன்றத்தை.
ஏன் திருப்பரங்குன்றம் என்பது மதுராந்தகமாக மாறிச்சு?
ஏன்
திருப்பரங்குன்றத்திற்குள்ள ஏற்பாடுகளை எல்லாம் அவர் ராம சீனிவாசன் பேராசிரியர் வந்து இறங்கி செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. இபிஎஸ் இருந்து ஃபோன் வருது, திசை திரும்பிடும் திருப்பரங்குன்றத்தில் நடத்தினீங்கன்னா. அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டை மதவாத ரீதியாக பிளவுபடுத்தல் என்ற ஒரு அஜெண்டா யாருடையதோ அதுக்கு போயிடும். திமுக எதிர்ப்பு என்பதற்காக எல்லோரும் சேருவோம் என்ற ஒற்றை கோரிக்கையில் சேராது. அதனால் மாற்றுங்கன்னு சொன்ன பிறகுதான் மாற்றப்பட்டது.
அப்போது எல்லாருமே பாஜக அல்லது டிடிவி தினகரன் இல்லை, நான் என்ன கேட்க, அப்போ வந்து அப்பர் ஹேண்டை இபிஎஸ் எடுத்துட்டாரு.
இல்லை, நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த நிகழ்ச்சியை பார்த்தால், அந்த மாற்றியதை பார்த்தால் அப்பர் ஹேண்ட் எடுத்திருக்காரு.
அப்போ இதுக்குள்ள இன்டாக்ட் கூட்டணியா மாறிடுச்சுன்னு எடுத்துக்க முடியுமா? ஒருவேளை இன்டாக்ட்
இன்டாக்டா எதுவுமே மாறாதுங்க.
எந்த கூட்டணியுமே இன்டாக்டாக மாறாது. எல்லோருமே வேறுபாடுகளுடன் சேர்ந்த ஒற்றுமை தான் எல்லா கூட்டணிக்கும், அதுதான் கதை. அதனால் யாரும் வந்து அப்படி பெருமைப்பட போகிறது இல்லை. அதனால் நமக்கும் அது வந்து விவாதம் அல்ல.
இல்லை சார், போன மாதம் வர இபிஎஸ்ஐ கடுமையாக விமர்சிச்சிருந்தார் டிடிவி தினகரன். ஆனால் இன்னைக்கு கூட்டணி அப்படின்றது இது வந்து ஜெல்லாயிடுமா?
ஏங்க, ஜெல்லாகுமா இல்லையோ, கீழே வந்து ஒன்று சேரணும் ஒன்று சேரணுங்கிற குரல் மட்டும்தானே இபிஎஸ்க்கு எதிரானது. அப்போ அந்த குரலுக்கு வந்து தீர்வு கிடச்சிருச்சுல்ல. அப்போ அதில் என்ன ஜெல்லு பல்லெல்லாம் இல்லை, எந்த இடையில பல்லும் இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் இபிஎஸ்ஓ அல்லது தினகரனோ ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு உடனடியாக சசிகலாவை முதலமைச்சராக வரவிடக்கூடாது என்பதற்காக சில காய் நகர்த்தல்களை டெல்லி செய்த பொழுது அவர் சிறைக்கு அனுப்பப்பட்டவுடன் டிடிவி வந்து விடுவார் என்ற நிலையில் டிடிவி ஆர்கே நகரில் நிற்கும் பொழுது முதல் சுற்று என்ன நடந்துச்சு? டிடிவிக்காக இறங்கி இபிஎஸ் வேலை செஞ்சாரா இல்லையா? இல்லையா? அதற்கு பிறகு அது எப்படி உடைப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உள்ளே நடந்த ஒரு ரகசியத்தையும் சொல்ல வேண்டியிருக்கு. சேலத்துக்கு போகிறாரு அன்றைய முதலமைச்சர் இபிஎஸ். அப்பொழுது அவருக்கு செய்தி கிடைக்குது. தலைமைச் செயலாளர் மூலம்தானே பிரதமர் அலுவலகத்திலிருந்து செய்தி வரும். அப்போ டிடிவி நின்றார்னு சொன்னால் அவர் ஒரு பெரிய பலமாக எந்திரிச்சு வளர்ந்துருவார். அதிமுக பலம் பெறக்கூடாது, ஒற்றை தலைமையில் வந்து வலுவாகி விடக்கூடாது என்பதுதான் RSS பாஜகவினுடைய இன்றைய அஜெண்டா என்று அவர்கள் சொல்லாமல் அவர் மீது நடவடிக்கைகள் பாயும் என்று சொன்ன உடனே இபிஎஸ் என்ன பண்ணுறாருன்னா, அதிகாரிகளை அழைத்து உடனடியாக சென்னைக்கு போய் டிடிவி தினகரனை நாளைக்கு வேட்புமனு போடாதீர்கள் என்று சொல்லுங்கள், ஆபத்து காத்திருக்கிறதுன்னு சொல்லிவிடுறார். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இது எங்கள் வேலை இல்லைன்னு போகலை, இவர் வேட்புமனு போட்டார். அதற்கு பிறகு தவிர்க்க முடியாது முதல் ரவுண்டு இவரும் சுற்றிட்டார். ரெண்டாவது ரவுண்டு தேர்தல் ரத்து செய்யப்பட்டு மீண்டும் வரும்பொழுது எதிர் எதிர் அணியாகிட்டாங்க. சரிதானா? ஸோ எதிர் எதிர் அணியாக ஆக்கியது யார்?
இல்லை இப்போ இல்லை
இல்லைங்க, அப்போ எதிர் எதிர் அணியாக ஆக்கியது யார்? மேலிருந்து அவர்கள் தான் இப்பொழுது சேர்த்தும் வைக்கிறாங்க என்றால், பீகாரை பாருங்க.
என்ன திட்டம்?
சிராக் பஸ்வானை சென்ற தேர்தலில் நிதிஷ்குமார் நிற்கக்கூடிய ஐக்கிய ஜனதாதளம் நிற்கக்கூடிய இடங்களிலெல்லாம் தனியாக போட்டு, தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேராமலேயே தனியாக போட்டு உடைத்து விட்டு நிதிஷ்குமாருடைய எண்ணிக்கையை, சட்டமன்ற எண்ணிக்கையை 30 வரை குறைச்சாங்களா இல்லையா? ஒரு 30 சீட்டை. பிறகு மீண்டும் சிராக் பஸ்வானையும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் சேர்த்து சிராக் பஸ்வானை அமைச்சரும் ஆக்கி மறுபடியும் இப்போ சேர்த்து விட்டாங்களா இல்லையா? மாஞ்சி அதே மாதிரி பண்ணாங்களா இல்லையா?
மாஞ்சியை முதலமைச்சராக்கினாங்க, அப்புறம் மாஞ்சியை வந்து எதிராக நிதிஷ்க்கு எதிராக நிறுத்தினாங்க.
அந்த கால்குலேஷன் படி பார்த்தா EPS தானே அவங்களுடைய NDA-வினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பார்.
அப்புறம் ஆமாம்,
அதுக்கு டிடிவி தினகரன் ஒத்துக்குவாரா?
ஒத்துக்கொண்டதுனால தானே நாங்கள் வந்து சேர்ந்திருக்கிறோம், அம்மாவின் ஆட்சியை அமைப்பது என்பதை உறுதி செய்கிறோம்னு சொல்கிறாரு டிடிவி.
இப்போ இது திமுகவுக்கு என்ன நெருக்கடி உருவாக்கும்?
NDA ஆட்சியை அமைப்போம், பாஜகவின் ஆட்சி அமைப்போம், மோடியின் ஆட்சி அமைப்போம், இந்துத்துவ ஆட்சி அமைப்போம் அப்படிலாம் இன்னும் சொல்லலை, அம்மாவின் ஆட்சி அமைப்போம் தான் சொல்லியிருக்காரு. இதுதான்
அப்போ ட்விஸ்ட் இருக்கு, ட்விஸ்ட் இருக்குது அதில் ட்விஸ்ட் இருக்குது.
ட்விஸ்டெல்லாம் இல்லை, வெளிப்படை இருக்குது. எதுலேயுமே ட்விஸ்ட் இல்லை, எல்லாமே வெளிப்படையாக தான் நடக்குது.
அப்போது திமுகவுக்கு இதில் நெருக்கடி உருவாகுமா?
நெருக்கடி இல்லைங்க, எதிர்த்தரப்பு பலமாகும். நெருக்கடி நெருக்கடி இல்லைன்னு நமக்கு எப்படி தெரியும்?
யார் எதிர் தரப்புன்னா திமுக.
திமுகவுக்கு எதிர்த்தரப்பு தானேங்க அதிமுக. நான் அப்படி தான் புரிஞ்சிருக்கேன்.
அதிமுக பலமாகுன்றீங்க.
ஆமாம், அதிமுக தரப்பு பலமாகும். நீங்கள் தென் மாவட்டங்களில் தான் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னு சொன்னால் 2019ஆம் ஆண்டு ஏன்னா மக்களவையும் இடைத்தேர்தல்களும் சட்டமன்ற இடைத்தேர்தலும் ஒன்றா வந்துச்சு. சட்டமன்ற இடைத்தேர்தலில் 9 இடத்தில் வெற்றி பெற்ற அதிமுகவும் எடப்பாடி தலைமையில், 13 இடத்தில் வெற்றி பெற்ற திமுகவும், 4 இடம் எதுன்னு பார்த்தா தென் மாவட்டங்கள். அந்த 4 இடத்திலும் என்ன நடந்திருக்குன்னா, திமுக வெற்றி பெற்ற இடமெல்லாம் நீங்கள் போய் பார்த்தா அமமுக பிரித்த வாக்குகள் இருக்குல்ல அதிமுகல இருந்து, அதுதான் காரணமாகுது திமுக வெற்றி பெற. இவங்க 13 அவங்க 9 வரணும், அவங்க 9 இவங்க 13 வர்றதுக்கு அவர் காரணமாயிட்டார். 21ல் ஏதோ ஆளை ஒன்று 30ங்கிறாங்க, 34ங்கிறாங்க, 39ங்கிறாங்க, நமக்கு எண்ணிக்கை தெரியாத குற்றம்னு வைங்க. டிடிவி தினகரன் 2 மாதம் முன்னால் என்ன சொன்னார்? பழனிசாமியை ஆட்சிக்கு கொண்டு வர விடாமல் தடுத்தது நாங்கள் தான் 21 சொன்னாரா இல்லையா? அப்போ இப்படி காரணமானவர்கள் இப்பொழுது இணைந்திருக்கிறார்கள் என்றால் அப்போ இருக்கிற அதே வாக்குகள் வந்து அமமுக இருக்கு நான் சொல்லவே இல்லை, கட்டியங்கிறதுக்கு நம்ம ஆள் இல்லை. ஆனாலும் பிரிந்து கிடக்கிறார்கள் பிரிந்து கிடக்கிறார்கள் என்ற சொல் இருக்குல்ல, அந்த சொல்லுக்கு பல்லு இல்லாமல் போய்விடும்.
பேசலாம். மணி சார், உங்களுடைய பார்வை.
இல்லை, எப்படி எதிர்கொள்வார் ஸ்டாலின் என்பதில் கருத்து சொல்லும் பொழுது கூட்டணி பலம் என்பதைத்தான் அதிகமான எண்ணிக்கை சொல்லியிருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை கூட்டணி பலம் கூட்டணி பலம் என்பதை மறுபடி மறுபடி காட்டிக்கொள்வதிலையும் தொடர்ந்து விடாப்பிடியாக கூட்டி கூட்டி செய்வதிலையும் மு க ஸ்டாலின் முதன்மையாக நிற்கிறார். இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் விளக்கியிருந்தீங்க, ஸ்டாலின் உதயநிதி சபரீசன் உள்ளிட்டோர் ஊழலை அம்பலப்படுத்துவோம்னு பியூஷ் கோயல். பியூஷ் கோயல் என்பவர் வந்து எதிர்க்கட்சி தலைவரா? அவர் அதிகாரத்தில் இருக்கிற அமைச்சர் தானே.
மத்திய அரசு
அப்போ நடவடிக்கையில் எடுத்திருக்கணும். அம்பலப்படுத்துவோம்னு எதிர்கட்சியில் அதிகாரத்தில் இல்லாத எடப்பாடி சொன்னார்னா பரவாயில்ல. ஏன்னா அம்பலப்படுத்துவோம்னு பியூஷ் கோயல் சொல்கிறாரு, அப்போ வந்து உண்மையில் நடவடிக்கை எடுக்க மாட்டோம், இந்த தேர்தலுக்காக அம்பலப்படுத்துவோம், அப்படி எடுத்துக்கொள்ளலாமா என்ற கேள்வி வருது. அதனால் தமிழ்நாட்டில் யார் வெற்றி பெற்றாலும் என்ன, நாம் ஏதாவது ஒரு வகையில் ஒன்றிய அரசினுடைய அதிகாரத்தை வைத்துக்கொண்டு அவர்களை வந்து சரி பண்ணிக்கலாம், நமக்கு பயன்படுத்திக்கலாம் என்பதில் வந்து விடாப்பிடியாக இருக்கிறார்கள் என்பதுதான் பிரதமர் மோடியினுடைய காக்கஸினுடைய செயல்பாடுகளாக தெரியுது.
நன்றி.